The story of glass of water. ஒரு நாள் ஒரு யங்கான ஒரு பர்சன், ஒரு வாலிபர் வந்து தனது குரு கிட்ட வந்து ஒரு கவலையான அமைப்புல வாரார். வந்தவர் பார்த்து குரு கேட்குறாரு, ஏன் கவலையோடு இருக்கிறீங்க? அப்ப அந்த வாலிபர் சொல்றாரு, குருவே, எனக்கு இந்த லைஃப் வெறுத்து போயிட்டுது, நான் இந்த லைஃப் அப்படியே விட்டுட்டு நான் காட்டுக்கு போக போறேன், இந்த துறவரம் புரிய போறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதை கேட்ட அந்த குரு கேட்டாரு, என்ன நடந்த, நீங்க நல்லா தானே போயிட்டு கொண்டிருந்துச்சு லைஃப், நீங்க எல்லாத்துலயும் முன்னுக்கு தானே போயிட்டு கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த வாலிபர் சொன்னாரு, ஓ உண்மை தான், நான் இந்த ஒர்க்கை நான் நல்லா செஞ்சு கொண்டு போறேன், நான் முன்னேறி கொண்டு தான் போறேன். பட் the problem is, என்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இந்த என்வாயரன்மெண்ட் வந்து எப்பவுமே நான் செய்யக்கூடிய விடயங்கள் உள்ள குறையையே கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறேன். அதை பத்தி என்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. நிறைய நெகட்டிவான மனிதர்களை நான் பார்க்கக்கூடிய வர இருக்கிறேன். இன்னமொருத்தரை பத்தி பிளேம் பண்றாங்க, கூடாத விடயங்களை இன்னொருத்தரை பத்தி எனக்கு வந்து பேசுறாங்க. இப்படியாக நிறைய கம்ப்ளைண்ட் அவர் காட்டினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த குரு, ஓகே, அப்ப நீங்க உங்களோட டிசிஷன்ல ஃபர்மா இருக்கிறீங்க, நீங்க துறவரம் போக போறீங்க, இந்த உலகத்தை நீங்க துறந்து வா போறீங்க. பட் ஒரே ஒரு மாதம் நான் சொல்ற இந்த விடயத்தை மட்டும் நீங்க செஞ்சுட்டு வாங்க, அதுக்கு பிறகு நீங்க விருப்பமான மாதிரி உங்களுக்கு டிசிஷன் மேக் பண்ண முடியும். அப்ப அந்த மாணவர் கேட்டார், ஓகே சொல்லுங்க குரு, நான் என்ன செய்வேன்? அந்த நேரத்துல அந்த குரு என்ன செஞ்சாரு, ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்து அந்த கிளாஸை வந்து ஃபுல் பண்ணியிருந்தார் வாட்டரால. இப்போ அதை கையில கொடுத்தாரு. வந்து கொடுத்து சொன்னாரு, நீங்க செய்ய வேண்டியது நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு நீங்க மார்னிங் உங்களோட ஒர்க் ஏதோ ஒரு விடயத்தில் நீங்க ஈடுபடுவீங்க. மார்னிங் டைம்லேயே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் நீங்க செய்ய வேண்டிய ஒர்க் என்னன்னா, நீங்க போற இடமெல்லாம் இந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை கொண்டு போக வேணும். கண்டிஷன் என்னன்னு சொன்னா, இதில் இருக்கிற தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட சிந்த முடியாது. ஓகே, இது ஒரு பெரிய டாஸ்க் இல்லை. அப்போ அந்த மாணவரும் அந்த வாலிபர் என்ன செஞ்சார், ஓகே நான் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கொண்டு போனார். இப்போ 1 மந்த் கழிச்சு அந்த வாலிபர் குரு கிட்ட வாரார். வந்தவர் அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டரை அவர்கிட்ட